வணக்கம் இது தீபிகா அருணுடன் கதை யோசை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சி வி ராஜன் எழுதி வரும் ஆழமாய் அறிவோம் சனாதன தர்மம் காட்டும் ஆன்மீகம் கடந்த நாற்பதாம் பகுதியில் நான்காம் அத்தியாயமான யோக மார்க்கங்கள் என்பதில் அஷ்டாங்க யோகத்தின் அங்கமான பிராணாயாமம் பற்றியும் ஹட்ட யோகம் பற்றியும் பார்த்தோம் நேர்களே ஒருவேளை நீங்கள் இந்த தொடருக்கு புதியவர் என்றால் இதற்கு முந்தைய பகுதிகளுக்கு சென்று சனாதன தர்மத்தின் ஆழமான ஆன்மீகம் பற்றி என்னென்ன விஷயங்கள் கூறப்பட்டுள்ளன எந்தெந்த கேள்விகளுக்கு பதில்களும் விளக்கங்களும் தரப்பட்டுள்ளன என்று கேட்டு தெரிந்து கொண்டு இங்கே இந்த வார கேள்வி பதில்களை தொடரலாம் அது இங்கு விவாதிக்கப்படும் கருத்துகளின் தொடர்ச்சியை சரியாக புரிந்து கொள்ள உதவும் இன்றைய நாற்பத்தி ஒன்றாம் பகுதியில் நாம் தொடர்ந்து அஷ்டாங்க யோக மார்க்கத்தில் பிரத்யாகாரம் தாரணை தியானம் மூன்றையும் உள்ளடக்கி செய்யப்படும் தியான பயிற்சிகள் பற்றியும் அவை சார்ந்த கேள்விகளுக்கான பதில்களையும் பார்ப்போம் முதற்கேள்வி தியானம் செய்ய வேண்டும் என்ற உட்கார்ந்தாலே பல்வேறு எண்ணங்கள் உள்ளிலிருந்து கிளம்பி வருகின்றனவே அந்த எண்ணங்களை கட்டுப்படுத்துவது எப்படி தியானம் பழக வெவ்வேறு வழிமுறைகள் உண்டா ஒரு சாதகன் என்கிற நிலையில் தியானத்தின் போது எண்ணங்கள் எழுந்து மனதை அலைக்கழிப்பது என்பது அநேகமாக எல்லோரும் அனுபவிக்கும் பிரச்சினைதான் இந்த கேள்வியை தங்கள் குருமார்களிடம் கேட்காத சீடர்கள் அநேகமாக யாருமே இருக்க மாட்டார்கள் அஷ்டாங்க யோகத்தில் பிரத்யாகாரத்துக்கு முன்பு வரும் யமம் நியமம் ஆசனம் பிராணாயாமம் இவற்றை செய்வதன் மூலம் மனக்கட்டுப்பாடு நிறையவே கைவரப்பெறும் என்பது உண்மையாகும் காலியான வயிறு எளிதில் ஜெரிக்கும் உணவை உண்ணுதல் அவசியமான நல்ல உறக்கம் அவசியமான உடற்பயிற்சி ஓய்வு நல்ல ஆன்மீக புத்தகங்கள் வாசித்தல் இவையும் தியானம் செய்வதற்கு சாதகமாய் அமையும் தியானம் செய்யும் முன்பு அதிக நேரம் கைபேசியை மடிக்கணினியை தொலைக்காட்சியை பார்த்தால் மனம் எளிதில் அடங்க மறுக்கும் ஒவ்வொரு மனிதனின் குணாதிசயமும் வித்தியாசமானது ஒருவருக்கு பலன் தரும் ஒரு வழி மற்றொருவருக்கு வேலை செய்யும் என்று சொல்ல முடியாது ஒரு சமயத்தில் உபயோகமாய் பலன் தந்த ஒரு முறைமை மற்றொரு சமயம் அத்தனை பலன் தராதும் போகலாம் ஒரு சமயம் மனோதிடம் கூடுதலாய் இருக்கையில் எளிதில் அடங்கிய மனம் மற்றொரு சமயம் பலவீனமாய் இருக்கையில் எந்த விதத்தை கை கொண்டாலும் அடங்காது போகலாம் இவை இயற்கையே என்று ஏற்றுக்கொண்டு எப்போது எங்கே எவ்வாறு தியானம் செய்தால் அதிகபட்ச பலனை பெறலாம் என்று பார்த்து அவற்றை செய்முறைப்படுத்துவதே நல்லது பலவிதமான குருமார்கள் அவரவர்களின் பின்புலத்திற்கொப்ப அவரவர்களின் அனுபவங்களுக்கொப்ப பலவிதமான தியான வழிகளை சொல்லிக் கொடுப்பார்கள் உங்கள் குரு அல்லது சத்குரு அவரால் நியமிக்கப்பட்ட ஒரு சந்நியாசி அல்லது மூத்த சாதகர் முன்னின்று நடத்தும் கூட்டு தியானத்தில் பங்கெடுத்து தியானம் செய்யுங்கள் அப்போது உண்டாகும் சாதகமான அதிர்வலைகள் உங்கள் எண்ணங்களை அடக்கும் திறனுள்ளவை சில குறிப்பிட்ட ஸ்தலங்களில் உதாரணமாக ஒரு மகாத்மாவின் ஜீவ சமாதி சில ஆசிரம பிரார்த்தனை கூடங்கள் தப்போவனங்கள் கூட்டு ஜபம் அல்லது பஜனை அல்லது பிரார்த்தனை நடக்கும் இடங்கள் போன்றவற்றில் தியானத்துக்கான ஒத்த அதிர்வலைகள் இருக்கும் அவ்விடங்களில் தியானம் செய்யும்போது எண்ண ஓட்டங்கள் எளிதில் அடங்கும் தினம் ஒரு குறிப்பிட்ட ஒரே இடத்தில் ஒரே நேரத்தில் தியானம் செய்ய அமர்வது அப்படி ஒரு பழக்கம் உண்டாகிவிட்டால் அந்த நேரத்தில் மனம் எளிதில் அடங்கும் உங்கள் சொந்த அனுபவத்தில் ஒரு நாளில் சில குறிப்பிட்ட சமயங்களில் மனம் தியானம் செய்ய உகந்ததாய் அமையலாம் அதாவது சிலருக்கு விடுவதற்கு முன்னுள்ள பிரம்ம முகூர்த்த நேரம் காலை நண்பகல் மாலை மாலை சந்தியா நேரம் முன்னிரவு நள்ளிரவு இப்படி எந்த நேர தியானத்தில் கூடுதல் மனம் எளிதில் அடங்குகிறதோ அந்த நேரத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து தியானிப்பது பலனளிக்கும் இனி பல குருமார்கள் அறிவுறுத்தும் பலவித தியான முறைமைகளை பார்க்கலாம் ஒன்று எண்ணங்களை அவற்றின் போக்கில் ஓடவிட்டு ஒரு சாட்சியாக அவற்றை கவனிப்பது இதை சாட்சி பாவம் என்பார்கள் இதுவும் பழக்கத்தில்தான் வரும் ஓடும் எண்ணம் சாட்சியையும் அடித்து கொண்டு போய்விடுவது அவ்வப்போது நடக்கும் மீண்டும் விழிப்புடன் தன்னை எண்ணத்துக்கு அந்நியமாக ஆக்கிக்கொண்டு மனதை கவனிக்க வேண்டும் இரண்டு மூச்சுக்காற்றை விடுவதையும் எடுப்பதையும் முழு மனதுடன் கவனிப்பது இது புத்த மதத்தினரின் விபாசனா முறை மூன்று சொன்னபடி மூச்சுக்காற்றை கவனிப்பதன் கூடவே விடும்போது ஓம் என்று மனதில் நினைத்துக்கொண்டு கொண்டு விடுவது எடுக்கும்போது மா என்று நினைத்து கொண்டு இழுப்பது இது அம்மா மாதா அமிர்தானந்தமையை காட்டும் வழி இந்த மா ஓம் தியான பயிற்சி முறையை அம்மாவின் ஆசிரமத்தின் வழி அறிந்து கொள்ள முடியும் நான்கு நடுவே மனம் பிடிமானம் விட்டு அங்கிங்கும் அலைய ஆரம்பித்தால் மனதுடன் பேசுவது ஏ மனமே நீ இப்போது எண்ணும் இந்த கீழ்த்தரமான எண்ணத்தால் உனக்கு ஆவப்போவது என்ன ஏன் இப்படி மாறி மாறி குரங்கு போல் தாவிக் தாவிக்கொண்டிருக்கிறாய் இதற்கு பதில் நீ ஏன் பகவானின் திருவடியை நினைக்கக்கூடாது இதுவும் அம்மா சொல்லிய ஒரு முறை ஐந்து பெரும்பாலும் ஒரு எண்ணம் போனதும் வேறொரு எண்ணத்துக்கு மனம் தாவும் ஆழ்ந்து எண்ணங்களை கவனித்தால் ஒரு எண்ணம் போய் அடுத்தது எழுவதற்கு முன் ஒரு சிறிய இடைவெளி இருக்கும் அந்த இடைவெளியை கவனித்து அதில் நீடித்து இருக்க முயல வேண்டும் இது பகவான் ரமணர் காட்டும் ஒரு முறை ஒரு எண்ணம் எழுந்ததும் அதனை கவனித்து அதன் பின்னே போவதற்கு பதில் இந்த எண்ணம் யாருக்கு எழுந்தது என்று அகத்தில் கேட்க வேண்டும் எனக்கு என்பது பதில் இந்த எனக்கு என்று சொல்லும் நான் யார் என்று ஆத்ம விசாரணை செய்ய வேண்டும் இதுவும் பகவான் ரமணர் காட்டும் ஒரு முறை ஆறு பக்தி மார்க்கத்தில் தியானம் செய்பவர்கள் தங்கள் இஷ்ட தெய்வத்தின் திருவுருவை அடிமுதல் முடிவரை மனக்கண்ணால் காண்பது பின்னர் அவரது திருமுகத்தையோ கண்ணையோ பாதத்தையோ மட்டுமே மனதில் ஒற்றை கற்பனையாய் நிலைநிறுத்தி காண வேண்டும் ஏழு தெய்வ உருவத்தை தியானம் செய்ய நாட்டம் இல்லாதவர்களும் மன ஒருமைப்பாட்டை பெற வேறு கற்பனை காட்சிகளை மனதில் உருவகப்படுத்தி அவற்றில் மனக்குவிப்பு செய்யலாம் இதை விஷுவலைசேஷன் என்பார்கள் அம்மா மாதா அமிர்தானந்தமயி இதற்கென வெள்ளை மலர் மழை ஒயிட் ஃப்ளார் மெடிடேஷன் என்னும் ஒரு முறையையும் அதன் கூடவே வேறு இரு விஜுவலைசேஷன் முறைகளையும் முன்வைக்கிறார் இவற்றை நீங்கள் அம்மா ஆசிரமத்தின் வழி கற்றுக்கொண்டு செய்யலாம் சிலருக்கு இந்த முறை மிகவும் ஏற்புடையதாக அமையலாம் அவ்வாறே இந்த முறையில் மனக்குவிப்பு செய்ய இயலாதவர்களும் இருப்பார்கள் ஆறு முறையாக மந்திர தீட்சை பெற்றவர்கள் தியானத்துக்காக அமர்ந்ததும் முதலில் உங்கள் நாம ஜபத்தை செய்யுங்கள் ஜபிக்கும் அந்த மந்திரத்தின் பொருளை சிந்திப்பது அது முடியவில்லை என்றால் அந்த மந்திரத்தின் உச்சரிப்பில் கவனம் வைப்பது என்று மனதை பழக்கப்படுத்த வேண்டும் ஜபமாலை வைத்துக்கொண்டு ஜபம் செய்யுங்கள் மந்திரம் ஜபிக்கும் மனம் அலைந்தாலும் கையில் ஜபமாலையின் மேரு தட்டுப்படும்போது மீண்டும் மனதை ஜபத்தின் பொருளுக்கோ உச்சரிப்புக்கோ திருப்புங்கள் மந்திரத்துக்கே மனதை அடக்கும் சக்தி உண்டு தொடர்ந்து மனம் அலைந்தாலும் தொடர்ந்து ஜபிக்கும் போது அந்த மந்திரத்தின் சக்தியே மனத்தை அடக்க உதவும் மனம் அடங்குவது தெரிந்ததும் ஜபத்தை நிறுத்திவிட்டு தியானத்துக்கு மாறலாம் ஜபம் செய்பவர்கள் வெளியே உச்சரிக்காமல் அந்தர் ஜபம் செய்கையில் குரலில் மந்திரத்தின் உச்சாடனம் கூடுதல் வலுவாய் உச்சரிப்பது போல் பாவிப்பது ஒரு முறை கற்பனையாக உள்வொலியின் ஓர் உச்சக்கட்டத்தில் ஜபிப்பதை முற்றிலும் நிறுத்திவிட்டு உள்ளில் இப்போது வரும் மௌனத்தை கவனிக்க வேண்டும் இது சுவாமி சின்மயானந்தர் காட்டிய ஒரு வழி எண்ண ஓட்டங்களை கவனித்தவாறே ஜபிப்பது எண்ணங்கள் அடங்கும் போது ஜபத்தை நிறுத்துவது மீண்டும் எண்ணங்கள் ஓடத் தொடங்கினால் மீண்டும் ஜபிப்பது இப்படி செய்யும் போது விரைவில் மனம் அடங்கி ஜபம் முற்றிலும் நின்றுவிடுவதைக் காணலாம் தெய்வ பக்தியையோ இஷ்ட தெய்வத்தையோ சாராத ஜபம் சார்ந்த தியான பயிற்சிகளும் உண்டு உலகம் முழுவதும் மதபேதம் ஏதுமின்றி மகரிஷி மகேஷ் யோகி மிகவும் பிரபலப்படுத்திய டிஎம் எனும் டிரான்ஸ்டென்டல் மெடிடேஷன் அதாவது ஆழ்நிலை தியானம் அந்த வகையைச் சேர்ந்தது இதில் மிகச்சிறிய ஒரு மந்திரச் சொல் உதாரணமாக ராம உபதேசிக்கப்பட்டு அதை தொடர்ந்து ஜெபிப்பதன் மூலம் தானாகவே மனம் அடங்கும் நிலை உருவாகும் எனப்படுகிறது பாரம்பரியமான தெய்வ பக்தியோடு இணைந்த மந்திர ஜபம் குருவிடமிருந்து பெறும் மந்திர தீட்சை பற்றி நாம் பிற்பாடு மற்றொரு பகுதியில் விரிவாய் பார்க்க இருக்கிறோம் இப்படி தியானத்தில் இன்னும் பல்வேறு வழிகள் உண்டு பெரும்பாலும் அவரவர் குருமார்கள் காட்டித்தரும் விதத்தில் தியானம் பயில்வதே நல்லது அப்படி குரு அமையாதவர்கள் மேற் முறைகளில் உங்களுக்கு ஒத்துவரும் ஒரு முறையை பின்பற்றலாம் நேர்களே தியானிக்கும் போது முதுகுத்தண்டும் கழுத்தும் நிமிர்ந்து நேராக இருக்க வேண்டும் என்பது அடிப்படை ஆனால் மனதில் எண்ணங்கள் கூடுதலாக ஓடும்போது முதுகுத்தண்டு தொய்வதையும் கழுத்து வளைந்து தலை முன்பக்கம் குனிவதையும் அறிய முடியும் மீண்டும் முதுகுத்தண்டை நிமிர்த்தி கழுத்தையும் நேராக்கினால் எண்ணங்கள் குறைவதை காண முடியும் அம்மா மாதா அமிர்தானந்தமையை சொல்வார் இந்த கலியுகத்தில் உலகம் ஒரு சூப்பர் மார்க்கெட் போல இருக்கிறது பல்வேறு பொருட்கள் நம் கவனத்தை ஈர்த்து திசை திருப்புகின்றன இந்த நிலையில் மனம் முற்றிலுமாய் இரண்டரை நொடிகள் அடங்கினாலே பெரிய விஷயமாய் இருக்கிறது ஆயினும் தியானம் செய்யும் பழக்கத்தை கைவிடக்கூடாது தியானம் பொன் போன்றது தங்கத்தை தேடி பூமியை தோண்டுபவர்கள் நாள் முழுவதும் பாடுபட்டு கற்களை இடித்து பொடித்து நீரில் அலசி சலித்து எடுத்தாலும் கடைசியில் ஒரு சில துகள்களே தங்கம் கிடைக்கும் அது சிறிதானாலும் மதிப்பு கூடியது அதுபோலவே நீண்ட நேர முயற்சியின் பலனாய் சிறிது நேரம் மனம் அடங்கினாலும் அது மதிப்பு மிகுந்ததே தியானத்தின் மூலம் கிட்டும் பலன் ஒருபோதும் வீணல்ல என்பார் அம்மா புதிதாய் தியானம் செய்ய முனையும் பெரும்பாலானவர்க்கும் மனம் அடங்க மறுப்பது சகஜமே அதன் காரணமாகவே பலரும் நிராசையாகி தியானம் செய்வதை விட்டு விடுவார்கள் பொதுவாக மனது அமைதியாயும் படபடப்பற்றும் உள்ள சாதகமான சூழலில் தொடர்ந்து தியானம் செய்பவர்களுக்கும் கூட சமயங்களில் உள்ளிருந்து சற்றும் எதிர்பாராத வகையில் வெளியே வரும் சில தீய எண்ணங்கள் ஒவ்வாத சிந்தனைகள் போன்றவற்றை எதிர்கொள்ள வேண்டி வரும் நம் அடிமனதில் இத்தனை மோசமான வாசனைகள் இன்னமும் குடிகொண்டிருக்கின்றனவா என்று ஆயாசமும் வரும் இதுவும் எல்லா சாதகர்களும் அனுபவிக்கக்கூடியதே அம்மா மாதா அமிர்தானந்தமையி இதை பற்றி சொல்லும்போது நாம் நமது வீட்டை பெருக்கிய பின் வீடு சுத்தமாகத்தான் இருப்பதாய் தோன்றும் ஆனால் ஒரு ஈரத் துணியைக் கொண்டு தரையை அடுத்து துடைக்கும் போது துணியில் ஏராளமான அழுக்கு ஒட்டி கொண்டு வருவதை காணலாம் ஆழ்ந்து தியானம் செய்யும் போதும் இது போலத்தான் நிகழ்கிறது இவை வெளிவருவதும் நல்லதே ஒரு சாதகன் அவற்றையும் கடந்து பயணிக்க வேண்டும் என்பார் அம்மா எனவே இவற்றால் மிரண்டு போகாமல் தொடர்ந்து தியான பயிற்சி செய்ய வேண்டும் விடாது முயன்றால் நாளாவட்டத்தில் தியானத்தில் ருச்சி கிட்டும் மனம் அடங்கும் மனம் அடங்குவது நமக்கே தெரியவும் தெரியும் அது தெரிந்துவிட்டால் ருச்சி மேலும் கூடும் கவலை வேண்டாம் இரண்டாம் கேள்வி தியானத்தின் போது மனம் அமைதி அடைந்ததா இல்லையா என்று எப்படி அறிந்து கொள்வது நமக்கு பிடித்தமான ஓர் சூழலிலோ செயலிலோ ஈடுபட்டிருக்கும் போது நேரம் மூடுவதே தெரியாதது போலவும் மாறாக மிகவும் அலுப்பான பிடிக்காத சூழலிலோ செயலிலோ ஈடுபடுகையில் கடிகார முள் நகர மறுப்பது போலும் நமக்கு தோன்றுவது உண்மை உண்மையல்லவா அதுபோலவே தியானம் செய்ய அமரும்போதும் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விதமாக பற்பல அகப்புற காரணிகளை பொறுத்து மனம் அடங்குவதும் அடங்காததும் நடக்கும் மனம் அடங்காமல் அலையும் போது நாம் தியானம் செய்யும் முனைப்பில் கண் மூடி அமர்ந்திருக்கையில் அரை மணி ஒரு மணியானது போல தோன்றும் கண் விழித்து கடிகாரத்தை பார்த்தால் பத்து நிமிடம் கூட நகர்ந்திருக்காது இருக்கும் ஆனால் தியானத்தில் மனம் அடங்கி விட்டாலோ ஒரு பத்து நிமிடம் கடந்திருக்குமா என்று நினைத்து கண் விழிக்கையில் ஒரு அரை மணி நேரம் இல்லை கூடுதல் கூட போயிருக்கும் ஒரு புத்துணர்வு இருக்கும் உங்கள் மனதை வாட்டிய பிரச்சனைகள் கவலைகளின் பாரம் குறைந்திருக்கும் விடாத முயற்சியும் பயிற்சியும் இருந்தாலே தியானத்தின் மூலம் மன அமைதி அடைவதை அனுபவித்து உணர முடியும் மூன்றாம் கேள்வி இரவு நேரம் ஆன்மீக சாதனை செய்யவும் தியானம் செய்யவும் உகந்ததா மிக பரவலாக பல ஆன்மீக மகாத்மாக்கள் விடியலுக்கு முன்னுள்ள பிரம்ம முகூர்த்தம் எனும் அதாவது அதிகாலை மூன்று மணிக்கு மேல் ஆறு மணிக்குள் இருக்கும் நேரத்தையே ஆன்மீக சாதனை செய்ய தகுந்த நேரமாக சொல்கிறார்கள் ஆனாலும் இரவும் சாதனை செய்ய உகந்ததே என்று கூறும் மகாத்மாக்களும் உண்டு இரவில் உலகம் அமைதியுடன் தூங்குவதால் வெளியிலிருந்து வரும் தொந்தரவுகள் இல்லாமல் நிம்மதியாக தியானம் செய்ய முடியும் என்பார்கள் அவர்கள் இதில் எனது ஓர் தனிப்பட்ட ஒரு கருத்து உண்டு அதை இங்கே பகிர்கிறேன் மனிதர்களில் இரு வகை உண்டு முன் தூங்கி முன் எழுபவர்கள் லார்க் பறவை அதாவது வானம்பாடி போன்றவர்கள் ஒரு வகை பின் தூங்கி பின் எழுபவர்கள் ஆந்தை போன்றவர்கள் மற்றொரு வகை இவ்விரு வகையிலும் ஆன்மீக சாதகர்கள் இருக்கத்தான் இருப்பார்கள் முன்தூங்கி முன் எழுபவர்கள் இரவில் நல்ல உறக்கமும் ஓய்வும் பெற்று விடியலுக்கு முன் தெளிவாய் உற்சாகமாய் எழுந்து விடுவார்கள் அவர்கள் மனம் தெளிவாக இருக்கும் அவர்களுக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து ஆன்மீக சாதனை செய்வது மிகவும் உகந்ததாக இருக்கும் அவர்கள் பகல் செல்லச் செல்ல தமது சக்தியை இழப்பார்கள் முன்னிரவு வரும்போது அவர்களை சோர்வும் உறக்கமும் தழுவ காத்திருக்கும் அவர்களுக்கு இரவு விழித்திருந்து ஆன்மீக சாதனை செய்வது என்பது ஒத்தே வராது அவர்கள் சுபாவம் அப்படி பின்தூங்கி பின் எழும் சுபாவம் உள்ளவர்களுக்கு காலையில் எழும்போது சோம்பேறித்தனமும் மந்தமும் கூடுதலாய் இருக்கும் உற்சாகம் இராது மனதில் ஏதேனும் வேண்டிய அல்லது வேண்டாத சிந்தனைகள் ஓடிய வண்ணமே இருக்கும் பகல் ஏற ஏறத்தான் அவர்களுக்கு மனம் தெளிந்து உற்சாகமும் உத்வேகமும் கூடும் அத்தகையவர்களுக்கு தூக்க கலக்கத்தால் வரும் பாதிப்பு இல்லாமல் நள்ளிரவில் ஆன்மீக சாதனைகள் செய்ய இயலும் பிறகு நேரம் கழிந்து படுத்து காலம் தாழ்த்து எழுவார்கள் ஆக உங்கள் சுபாவத்தை அனுசரித்து உங்களுக்கு எந்த சமயத்தில் ஆன்மீக சாதனை செய்யும் போது மனம் அடங்கி அமைதி பெறுகிறது என்பதை கணித்து அதன் பிரகாரம் செய்வது சாலச் சிறந்தது ஏதேனும் இதில் குழப்பம் இருக்குமானால் உங்கள் ஆன்மீக குருவுடன் பேசி அவர் ஆலோசனைப்படி செய்வது நல்லது நான்காம் கேள்வி தியானம் மட்டும் செய்து தூங்காமல் ஒன்று செய்யுங்கள் காலையிலிருந்து பட்டினி இருந்து விட்டு இரவிலும் தூங்காமல் தியானம் செய்து பாருங்கள் உங்கள் தியானத்தில் சாப்பாடு சுற்றி சுற்றி வரும் தலை தூக்க கலக்கத்தில் சுழன்று சுழன்று ஆடும் பகவத்கீத்தை பதினாறாம் அத்தியாயத்தில் பகவான் கிருஷ்ணர் சொல்கிறார் அர்ஜுனா அளவுக்கு மீறி உணவு உண்பவனுக்கு தியான யோகம் கை கூடாது அதே போல அறவே உண்ணாதவனுக்கும் அது கை கூடாது மிகைப்பட உறங்குபவனுக்கும் உறக்கம் நீங்கி மிகையாய் விழித்திருப்பவனுக்கும் யோகம் கைகூடாது எவன் மிதமாய் உண்டு மிதமாய் உறங்கி மிதமாய் உடல் உழைப்பை அதாவது உடற்பயிற்சியை செய்து அளவோடு கர்மங்களில் ஈடுபடுகிறானோ அவனுக்கே தியான யோகம் கைகூடும் தீவிர யோக தியான பயிற்சிகளின் பலனாய் சில சித்திகள் பெற்றவர்கள் வேண்டுமானால் தூங்காமலும் உணவு உண்ணாமலும் சில நாட்களோ மேலுமோ அவரவர் சக்திக்கேற்ப இருப்பது ஒருவேளை சாத்தியமாகலாம் ஆனால் எல்லா சாதகர்களுக்கும் அதெல்லாம் சாத்தியமே இல்லை ஒரு நாள் செய்த போது மனம் முற்றிலுமாய் அடங்கி நீண்ட நேரம் அமைதியையும் மன நிறைவையும் அனுபவிக்க முடிந்தது அதுதான் சமாதி நிலையா அது சமாதி நிலையை பற்றிய ஒரு ட்ரெய்லர் என்று வேண்டுமானால் சொல்லலாமே தவிர அதுவே சமாதி நிலை அல்ல எப்போது மனம் அந்த நிலையிலிருந்து கீழ் இறங்கி மீண்டும் உங்கள் உலகியல் எண்ணங்கள் விருப்பு வெறுப்பு கோபம் தாபம் அகங்காரம் என்றெல்லாம் திரும்பச் செயல்படுகிறதோ அப்போது நீங்கள் நிறைநிலையை பெறவில்லை என்பதே உண்மை ஆழ்ந்த தியானத்தில் மனம் இயங்காத நிலையை சற்று நேரம் முழு பிரக்ஞையுடன் அனுபவிக்கும் போது அது மனோலயம் என்றே அறியப்படுகிறது சமாதி அல்லது அசம்பிரக்ஞாத சமாதி என்கிற நிலையில் மனம் அழிந்து போகிறது அங்கே நான் என்கிற அகங்கார உணர்வும் இல்லாது போகிறது மனம் என்பது நம் அனுபவங்களை நமக்கு உணர்த்துகின்ற ஒரு மீடியம் என்கிற விதத்தில் பார்த்தால் மனம் அழிந்த நிலையில் நாம் பெற்ற சமாதி அனுபவத்தை விளக்க வழியே இல்லை செய்தியை கொண்டு வர நான் இல்லாது போன நிலை அது இதை ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு உதாரணத்தின் மூலம் விளக்குவார் ஒரு உப்பு பொம்மை நான் கடலின் ஆழத்தை கண்டறிந்து வந்து சொல்வேன் என்று சொல்லி கடலுக்குள் குதித்து ஆழ்ந்து சென்றதாம் ஆனால் அந்த பொம்மை கடல் நீரில் கரைந்து கொண்டே போய் கடைசியில் தானே இல்லாது போயிற்று அது கடல் நீருடன் கலந்து ஒன்றாகிவிட்டது இனி அது எப்படி திரும்பி வந்து கடலின் ஆழத்தை பற்றி சொல்ல முடியும் என்பார் இதையே கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர் எனும் முதுமொழியும் தெரிவிக்கிறது ஆறாம் கேள்வி சமாதி பெற்றவர்களின் நிலை எப்படி இருக்கும் சமாதி எனும் அறுதி நிலையிலும் கேவலம் அல்லது கைவல்யம் சகஜம் என்று இரு நிலைகள் இருப்பதாக ரமணர் போன்ற ஞானிகள் சொல்கிறார்கள் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் இந்த இரு நிலைகளை அனுபவித்தவர்களை ஜீவகோட்டி என்றும் ஈஸ்வர கோட்டி என்றும் பாகுபடுத்துகிறார் அவதார புருஷர்களும் ஜீவன் முக்தர்களும் பரம ஞானியரும் ஈஸ்வர கோட்டி என்னும் நிலையைச் சேர்ந்தவர்கள் இவர்கள் ஒன்று பூரண ஞானத்துடனேயே பிறக்கிறார்கள் அல்லது ஞான நிலையை பெரும்பாலும் சுயம்புவாய் தாமே அதாவது குருமுகமாக அல்லாமல் அடையப் பெறுகிறார்கள் உதாரணம் ரமண மகரிஷி இத்தகையவர்கள் முற்றிலும் மனம் அழிந்தவர்களாக இருப்பினும் அவர்கள் இவ்வுலக வாழ்வில் இருந்து கொண்டு அடுத்தவர்களுக்கு ஆன்மீக வழி காட்டும் கலங்கரை விளக்கம் போல் வாழ்பவர்கள் இத்தகைய குருவாய் திகழும் மகாத்மாக்களையே சத்குரு என்பார்கள் இவர்கள் உலகியலால் சிறிதும் பாதிப்படைவதில்லை இவர்களும் உலகையும் அதன் பன்முகத்தையும் கண்டாலும் அவற்றின் அவற்றினிடையே வாழ்ந்தாலும் அவர்கள் உலகியற் போன்று அவற்றில் பற்று கொண்டவர்கள் அல்ல அவர்கள் அனைத்தையும் பிரம்மஸ்வரூபமாகவே காண்கிறார்கள் அவர்களுக்கு கொள்ளவும் தள்ளவும் எதுவும் இல்லை ஒரு திரையில் எத்தனை எத்தனை உணர்ச்சிகரமான திரைப்படங்கள் ஓடினாலும் திரை அதனால் பாதிப்படைவதில்லை அல்லவா அதைப்போல வாழ்பவர்கள் அவர்கள் அவர்களே ஈஸ்வர கோட்டிகள் இவர்களே ரமணர் சொல்லும் சகஜ நிர்விகல்ப சமாதியில் வாழ்பவர்கள் இவர்கள் தவளையைப் போல என்பார் ஸ்ரீராமகிருஷ்ணர் தவளையால் நீரிலும் நிலத்திலும் சகஜமாக வாழ முடியும் அதுபோலவே ஈஸ்வர கோட்டிகள் தெய்வீக தளத்திலும் உலகின் சாமானிய தளத்திலும் வாழ முடியும் மாறாக ஜீவ கோட்டிகள் என்பவர்கள் ஒரு அவதார புருஷர் சத்குரு அல்லது பரம ஞானியை அடிபணிந்து அவர்கள் காட்டிய வழியில் ஆன்மீக சாதனை செய்து அவர் அருளால் சமாதி நிலையை அடைய பெற்றவர்கள் அப்படி அடைந்தவர்களால் மீண்டும் உலக வாழ்வில் கலந்து பழகி வாழ்ந்திருப்பது இயலாததாகிவிடும் அவர்கள் மீண்டும் மீண்டும் அகமுகமாகி நேரம் காலமற்று பசிதாகம் விட்டு சமாதி நிலையிலேயே ஒன்றியிருக்க பார்ப்பார்கள் அந்த பரமானந்தத்துக்கு ஈடாய் அவர்கள் வேறெதுவும் காணாததால் அவர்கள் முற்றிலும் உடற்பற்றை இழந்து விடுகிறார்கள் இப்படிப்பட்ட ஜீவக்கோட்டிகள் சமாதி அனுபவம் பெற்று இருபத்தி ஓரு நாட்களுக்கு மேல் தங்கள் உடலில் தங்கியிருக்க இயலாது உடலை உகுத்து விடுவர் என்கிறார் ஸ்ரீராமகிருஷ்ணர் ஜீவக்கோட்டிகள் தலை பிரட்டைகள் அதாவது டேட் போல்ஸ் போல என்பார் அவர் தலை பிரட்டைகள் தண்ணீரில் மட்டுமே வாழ முடியும் அவற்றை தரையில் இட்டால் இறந்துவிடும் அவ்வாறே ஜீவக்கோட்டிகள் இறைநிலையில் மட்டுமே தங்கியிருப்பார்கள் உலகியலில் அவர்களால் உயிரை பிடித்து கொண்டு இருக்க முடியாது தலை பிரட்டை வளர்ந்து தவளையாகிவிட்டால் அதால் நீரிலும் நிலத்திலும் இருக்க முடிவது போல சகஜ நிர்விகல்ப சமாதி நிலையை அடைய பெற்றுவிட்டால் பின் உலகியலில் தங்கி உலகியருக்கு அருளவும் வழிகாட்டவும் இயலும் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் கூறும் இன்னொரு உதாரணம் பார்ப்போம் சுவையான மாம்பழங்கள் கிடைத்தால் சிலர் தான் மட்டும் உண்டுவிட்டு வாயைத் துடைத்து கொண்டு போய்விடுவார்கள் இவர்களைப் போன்றவர்கள் ஜீவ கோட்டிகள் தாம் உண்ட மாம்பழத்தின் சுவையை மற்றவர்களும் அனுபவிக்க வேண்டும் என்று பகிர்ந்தளிப்பவர்களைப் போன்றவர்கள் ஈஸ்வர கோட்டிகள் உலகியலில் சிக்கி உழலும் மக்களை கடை தேற்றவே அத்தகைய அவதார புருஷர்களும் பரம ஞானியரும் இப்பூ உலகில் வந்து தங்கியிருக்கிறார்கள் அவர்கள் எல்லாருமே சந்நியாசிகளாக இருக்க வேண்டும் என்று அவசியமில்லை அவர்கள் அத்தியாசிரமிகள் அதாவது பிரம்மச்சரியம் கிரகஸ்தம் வானப்பிரஸ்தம் சந்நியாசம் எனும் நான்கு ஆசிரம நிலைகளுக்கும் அப்பாற்பட்டவர்கள் அவர்களுக்கு எதிலும் பற்று இல்லாததால் அவர்கள் முழுக்க முழுக்க உலகியல் சூழலிலேயே உலகியல் மக்களைப் போலவே பல்வேறு போகங்களுக்கு நடுவிலே வாழ்வதாக தோன்றினாலும் அவர்களை எதுவும் பந்திக்காது அவர்கள் எதனாலும் மயங்கிப் போவதில்லை எப்போது வேண்டுமானாலும் அவர்கள் அவை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு எந்த தயக்கமும் இல்லாமல் விலகிப் போய்விட முடியும் அவர்கள் சேற்றில் வாழும் மீன்கள் போன்றவர்கள் என்பார் ஸ்ரீராமகிருஷ்ணர் சேறு அந்த மீன்களின் உடம்பில் ஒட்டுவதில்லை அதனால்தான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் அவதார புருஷர்களை அடையாளம் கண்டு அவர்களை அடிப்பணிய வேண்டும் என்று வலியுறுத்துகிறார் அதனால் கிடைக்கும் பலன் அளப்பரியது அதை செய்யும் பாக்கியம் கிடைத்தவர்களுக்கே அதன் அருமை முழுமையாய் புரியும் நேர்களே இத்துடன் நாம் அஷ்டாங்க யோகத்தை பற்றிய விளக்கங்களை நிறைவு செய்கிறோம் இனி வரும் வாரம் நாம் ஜப யோகம் பற்றி பார்ப்போம் நேர்களே இனி மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம் அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது கதை யோசை தீபிகா அருண்